الحمد لله والصلاة والسلام على سيد الأنبياء وأشرف المرسلين وعلى آله الطيبين وصحابه الطاهرين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل وفي الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. قال النبي صلى الله عليه وسلم: خير دينكم الورع، وقال أيضا: عماد الدين الورع، أو كما قال. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தினை சமர்ப்பித்தவனாக எனது வார்த்தைகளை துவங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு ஏவிருக்கின்றார்களோ அவைகளை எடுத்து நடப்பதற்கும், எவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறு நம்மை தடுத்திருக்கின்றார்களோ அவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத் செய்கின்றேன். அல்லாஹ் நல்லருள் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. கடந்த ஜும்மாவிலே தக்வாவினுடைய பயன்பாட்டுகளையும் அதனால் கிடைக்கக்கூடிய உயர்ந்த அந்தஸ்தையும் பகிர்ந்ததின் நீட்சியாக அல் வரா என்ற பேணுதல் என்ற தலைப்பின் கீழ் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கூறிய ஹதீஸிலே தீனின் அஸ்திவாரம் பேணுதலாகும், உங்களுடைய தீனினுடைய அழகும் நலவும் பேணுதலில் தான் இருக்கின்றது என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதற்கொப்ப அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மேற்கூறிய வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹ்வினுடைய கட்டளையை யார் பேணுதல் இன்றி அதை புறக்கணிக்கின்றார்களோ, அதை செய்வார்கள், பேணுதல் இல்லாமல் யார் அதை புறக்கணிக்கின்றார்களோ அவர்களுக்கு குழப்பங்களும் வேதனைகளும் அவர்கள் எதிர்பார்க்கட்டும் என்று மேற்கூறிய வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான்.
ஏனெனில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களுடைய தோற்றத்தையோ உடல் அமைப்பையோ வனப்பையோ ஏன் உங்களுடைய அமல்களையோ பார்ப்பதில்லை, அவன் உங்களுடைய உள்ளங்களை பார்க்கின்றான் என்று தன் திருமறையில் அல்லாஹ் கூறுகின்றான். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவின் 10 ஆண்டு கால வாழ்க்கையில் அந்த பேணுதல் மிக்க வாழ்வைத்தான் சஹாபிகளுக்கு மத்தியிலே அவர்கள் பட்டை தீட்டினார்கள் என்றால், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், தீன் என்றால் நடுநிசையிலே எஞ்சு தஹஜ்ஜத் தொழுது அழுவது மாத்திரம் அல்ல, வாழ்க்கை முழுக்க பேணுதல் தான் தீன் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள் என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். பல்லாயிரக்கணக்கான ஹதீஸ்களை அறிவித்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் ஏராளமான சஹாபிகள் ஹதீஸ்களை கற்க வருவார்கள். ஹதீஸ்களை அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் ஒரே ஒரு ஹதீஸை எப்பொழுதெல்லாம் அறிவிக்கின்றார்களோ அப்பொழுதெல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துருவார்கள். ஒரு ஹதீஸ் அதை எப்பொழுதெல்லாம் அறிவிக்கும் பொழுதெல்லாம் மயக்கம் போட்டு விடுவார்கள். அது என்ன ஹதீஸ்? நாளை மாஷரிலே 4 பேர் நரகத்திற்கு இழுத்துச் செல்லப்படுவார்கள். முதலாம் அவர் இஸ்லாமிய யுத்தத்தில் தன் இன்னுயிரை ஈர்த்த ஷஹீத், தன் உயிரையே அர்ப்பணித்தவர். அவர் கேட்பார், யா அல்லாஹ், உன்னுடைய பணியிலே, மார்க்க பணியிலே, போராட்டத்திலே, அறப்போரிலே நான் என் உயிரை ஈந்தேனே. அல்லாஹ் கூறுவான், உன்னுடைய வீர தீரத்தை மெச்ச வேண்டும் என்பதற்கான எண்ணம் உன்னிடத்தில் இருந்தது, அதற்கான என்னுடைய பங்கு அதில் இல்லை, எனவே அது உனக்கு கிடைத்து விட்டது, என்னிடத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ் கூறிவிடுவான். இன்னொருவர் காரி, அல்லாஹ்வின் மக்களின் திருப்திக்காக, மக்களை மகிழ்வுபடுத்துவதற்காக, மக்களின் பிரபல்யத்திற்காக ஓதக்கூடியவர். இன்னொருவர் சொற்பொழிவாளர், மக்களின் இடத்திலே திறமையாக பேசினான் என்ற பேரு வாங்க வேண்டும் என்பதற்காக பேசக்கூடியவர். இன்னொருவர் வாரி வழங்கக்கூடியவர். இவர் பெரும் தாளாளர், வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் என்று பெயர் எடுக்க வேண்டும் என்பதற்காக வழங்குவர். இந்த ஹதீஸை அறிவிக்கும் பொழுதுதான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஏனென்றால் மக்களுக்கு மத்தியில் அவர்கள் பாடம் நடத்துறாங்க. பாடம் நடத்தும் பொழுது அந்த அல்லாஹ்வின் பொருத்தம் இல்லாமல் நடத்திவிட்டோமோ என்ற பயத்தின் காரணமாக அதை எப்பொழுதெல்லாம் நடத்துவார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் மயங்கி விழுந்து விடுவார்கள் என்ற ஹதீஸை பார்க்கின்றோம். அதுபோல்தான் அபூ தாவூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சிஹாஹு சித்தாவிலே அபூ தாவூத் என்ற ஒரு கிரந்தம் இருக்கிறது. இந்த அபூ தாவூத் என்ற கிரந்தத்தில் பல்லாயிரக்கணக்கான ஹதீஸ்களை அவர்கள் எழுதிவிட்டு முத்தாய்ப்பாக எல்லா ஹதீஸனுடைய சாரில் இருந்தும் நான் ஒரு 4 ஹதீஸை தெரிவு செய்கின்றேன். இந்த 4 ஹதீஸை மாத்திரம் பின்பற்றினாலே ஒருவன் இம்மையிலும் மறுமையிலும் ஜெயித்து விட முடியும். இந்த 4 ஃபாலோ பண்ணா போதும். பல்லாயிரக்கணக்கான ஹதீஸிலிருந்து சாறு புழிந்தது என்ன? இன்னமல் அஅமாலு பின்னியாத், எண்ணங்களின் அடிப்படையில் தான் செயல்கள். நீங்க என்ன எண்ணத்தோடு செய்கின்றீர்களோ அந்த எண்ணம் தான். கரலாக்கட்டை சுற்றக்கூடியவன் இரத்த ஓட்டம் சீராறுவதற்காக கரலாக்கட்டையை சுத்துகின்றான். அதே கனத்தில் உள்ள சம்மட்டியை கொண்டுதான் கொல்லன் தன் ஒலையில் அடிக்கின்றான். யாருக்கு இரத்தம் சீராகிறது என்றால் கர்லாக்கட்டையை சுற்றக்கூடியவனுக்கு தான் சீராகிறது. ஏனென்றால் அவனுடைய நியத்து உடற்பயிற்சி செய்யக்கூடிய நியத்து, இவனுடைய நியத்து இரும்பின் துருவை போக்குவது. எனவே நியத்து தான், செயல் ஒன்று, ஆனால் நியத்து வேறு என்ற அடிப்படையில் பலன்கள் அமைகின்றது என்பதை இன்னமல் அஅமாலு பின்னியாத். எனவே செயல்கள் ஒன்றாக இருக்கும், அது தொழுகையாக இருந்தாலும் நோன்பாக இருந்தாலும் அதுதான் உங்கள் எந்த செயல்களையும் அல்லாஹ் பார்க்கக்கூடியது உள்ளத்தை தான் என்பதை தான் இன்னமல் அஅமாலு பின்னியாத் என்பது வாழ்க்கையின் எல்லா அம்சங்களையும் பல்லாயிரக்கணக்கான ஹதீஸிலிருந்து தேர்ந்தெடுத்து இமாம் அபூ தாவூத் சொல்லக்கூடிய மற்றொரு ஹதீஸ், அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன் உபைனகுமா உமூருன் முத்தஷாபிஹாத்துன். அவைகளுக்கு மத்தியிலே ஹராமும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஹலாலும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டுக்கும் மத்தியில் அல்லாஹ் வேண்டுமென்றே சிலதை சந்தேகத்தில் வச்சிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, சந்தேகத்தில் உள்ளதையும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். யார் சந்தேகத்தில் உள்ளதையும் தவிர்த்து கொண்டார்களோ அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான பசியோடு வருகின்றார்கள். வீட்டுக்கு வர்றாங்க, வீட்டில் ஒன்றும் இல்லை. அவங்களுடைய விரிப்பிலே ஒரு பேரித்தம்பழம் கிடக்குது. அந்த பசியின் காரணமாக அந்த பேரித்தம்பழத்தை எடுத்து உண்பதற்கு வாயிற்கு அருகாமையில் சென்ற பொழுது ஒரு சந்தேகம் வருது, ஒருவேளை இது பைத்துல் மாலுடைய பழமாக இருக்குமோ? சந்தேகம் வந்துச்சு, வச்சுட்டாங்க. இதுதான் பேணுதல். சந்தேகத்திற்குள்ளதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள் என்பதை பார்க்கின்றோம்.
மூன்றாவது, தனக்கு விரும்பியதை பிற முஸ்லிமுக்கு விரும்புவது. பல்லாயிரக்கணக்கான ஹதீஸிலிருந்து தேர்ந்தெடுத்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்கள் சோதனைகளிலெல்லாம் வெற்றி பெற்றதோடு ஃபஅத்தம்மஹுன்ன எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டாங்க. அல்லாஹ் சொன்னான், இன்னி ஜாயிலுக லின்னாசி இமாமா, உங்களை நான் மக்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக இமாமாக ஆக்கிறேன் என்று சொன்னவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கால ஹுமின் துர்ரியத்தி, என்னுடைய சமுதாயத்தையும் அப்படியே ஆக்கு. இதுதான் பிற முஸ்லிம்களையும் மீது தனக்கு ஏற்பட்ட தான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும் என்று என்றதற்க அதுதான் தீன்ல சிறந்தது. அவரும் அந்த உயர்வை அடைய வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய, அதனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிச்சகத்துல 70,000 நபிமார்கள் வந்திருக்கிறாங்க. அதற்கு மேல் ஒரு உச்சம் இல்லை என்ற நிலையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜிலே அல்லாஹ்வின் சமூகத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ் நேரடியாக அஸ்ஸலாமு அலைக்க என்று சொல்கின்றான். அல்லாஹ்வினுடைய சலாம் உம் மீது உண்டாவதாக என்று சொல்லும் பொழுது அது அந்த சலாம் தனக்கு மாத்திரம் இல்லை, சலாமு அலைனா, பாவிகளான நம்மைகளையும் ரசூல்லாவோட சேர்த்து கொண்டு வாலா இபாதில்லாஹி சாலிஹின், சாலிஹின்களுக்கும் அந்த சலாம் சேரட்டும் என்று நம்மளெல்லாம் அதுக்கு மேல ஒரு உச்சமான ஒரு நிலை கிடையாது. அந்த நிலையிலையும் நம்ம உம்மத்தார்களுக்கும் அந்த சலாம். இதுதான் பிறருடைய நலத்தின் மீது அக்கறை கொள்ளும், உனக்கு விரும்புவதை பிறருக்கும் விரும்ப வேண்டும் என்பதை. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் எப்போதும் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய எதிர் முதிருமாக சந்திக்கும் பொழுது சலாத்தில் முந்திக் கொள்வார்கள். ஒரு நாள் அப்ப அவங்க முந்தி சொல்லக்கூடிய பழக்கமாவே இருந்ததுனால உமர் அலி அல்லா தாலான்னு வர்றாங்க, அலி அலி அல்லா தானு சலாம் சொல்லாம போறாங்க. இப்பொழுது உமர் அலி அல்லா தாலானு சலாத்தை முந்தி கொண்டார்கள். இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சந்தேகம், எப்பொழுதும் முந்திக்கிட்டு சொல்லுவாங்களே அலி அலி அல்லா தாலானு, இன்னைக்கு ஏன் சொல்லல என்ற ஒரு நெடுறல் அவர்களுக்கு ஏற்பட்டது. அலி அலி அல்லா தாலான்ட்ட கேட்டாங்க, எப்பொழுது நீங்க சலாத்தை முந்தி சொல்வீர்களே, இன்னைக்கு ஏன் நீங்க முந்தி சொல்லல என்று கேட்டபொழுது, நேற்று தான் ரசூல்லா சொன்னாங்க, முந்தி சலாம் சொல்லக்கூடியவர்களுக்கு சோனத்தில் ஒரு முத்து மாளிகை எழுப்பப்படுது, உங்களுக்கும் அந்த முத்து மாளிகை வேண்டும் என்று நான் பிற்படுத்தினேன். ஆக மறுமையில உள்ள நன்மையை கூட பிறர் அடைய வேண்டும் என்பதற்காக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த எண்ணத்தை கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். ஆக தனக்கு விரும்புவதை பிறருக்கும் விரும்ப வேண்டும் என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானோ தாலா அந்த ஹதீஸ குதிசியிலே தெரியப்படுத்துகின்றான். இது 4000 ஹதீசுகளிலிருந்து இது சாறு பொழிந்தது.
ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சஹாபிகளுக்கு மத்தியிலே ஒவ்வொருவரையும் அப்படித்தான் ஆக்குனாங்க, சொர்க்கவாசிகளாக ஆக்குனாங்க. மரண நேரத்தில் கூட தண்ணீரை கொண்டு கொண்டும் பொழுது இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பக்கத்துல வேறொருவர் தண்ணீர் என்றவுடன் அவருக்கு கொண்டு வாங்க. யர்மூக் யுத்தத்தில் நடந்தது, நம்ம பல தடவை கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த சஹாபிக்கு கொண்டு போகும் பொழுது இன்னொருவர் தண்ணீர் என்றால் அங்கு கொண்டு செல்லப்பட்டது. 7 நபர் கொண்டு செல்லும் பொழுது அவர் ஷஹீதாகிவிட்டார். திரும்பி எல்லாருமே ஷஹீதாயிட்டாங்க. மரண நேரத்தில் கூட பிறரை முற்படுத்தி தனக்கு விரும்புவதை பிறருக்கு விரும்பக்கூடிய அந்த உச்ச நிலையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சஹாபிகளையும் அப்படி உருவாக்கி இருக்கிறார்கள். ஒரு ஆட்டின் தலை 10 பேர் சொல்லி யாரு கொடுத்து விட்டாங்களோ அவங்க வீட்டுக்கே மறுபடி வந்துச்சு என்ற சரித்திர பதிவையும் பார்க்கிறோம். ஆடார்த்து தலையை ஒரு வீட்டுக்கு கொடுத்து விட்டாங்க, அவர் நம்மளை விட இவர் தேவையாக இருப்பார் என்று அவருக்கு கொடுத்து விட, இப்படி ஒருவராக வேற ஒரு கொடுத்து விட்டு யாரு கொடுத்து விட்டாங்களோ அவங்களுக்கே அந்த தலையை போய் சேர்ந்தது. இதுதான் சஹாபிகள். ஆக நியத்து, இரண்டாவது சந்தேகமானவற்றையும் தவிர்ந்து கொள்ளுதல், மூன்றாவது தனக்கு விரும்புவதை தன்னுடைய சகோதரனுக்கு விரும்புவது, நான்காவது மின் ஹுஸ்னில் இஸ்லாமில் மர்இ தர்க்கு மா லா யஅலி. ஒரு மனிதனுடைய இஸ்லாத்தின் அழகு எதில் இருக்கின்றது என்றால் எது தேவையில்லையோ அதை விட்டு விடுவது. இன்று எது தேவையில்லையோ அதை விட்டுவிட்டால் இந்த உலகத்தினுடைய அமைதி மயான அமைதியாகும். இன்னைக்கு நடக்கிறது பூராவே தேவையில்லாததுதான். அப்போ ஒரு மனிதனுடைய இஸ்லாத்தின் அழகு தேவையில்லாத பேச்சாக இருந்தாலும், பார்வையாக இருந்தாலும், கேள்வியாக இருந்தாலும், செயல்பாடாக இருந்தாலும் எது தேவையில்லையோ அல்லாஹ்வின் பொருத்தம் இதில் இருக்கதான் பார்க்கணும். நாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடம் ஒரு குழந்தைக்கு பேர் வைக்க வந்தார்கள். அந்த குழந்தைக்கு பேர் வைத்து விட்டு கசாலி மாம் அவர்கள் அந்த குழந்தைக்கு பேரித்தம்பழத்தை கொடுத்த பொழுது அந்த குழந்தை அந்த பேரித்தம்பழத்தை வாங்கவா வேண்டாமா என்று தன்னுடைய பெற்றோரை பார்த்தது. பெற்றோர் அதை வாங்கு என்று சொன்னவுடன் அதை வாங்கிய பொழுது இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கண்ணீர் விட்டார்கள். ஏன் கண்ணீர் விடுகிறீர்கள், ஏன் அழுகிறீர்கள்? இல்லை, இந்த குழந்தை உங்களை ரப்பாக நினைக்கிறது. ரப்பு என்றால் பராமரிக்கக்கூடியவர். பராமரிக்கக்கூடியவருடைய பொருத்தம், இப்படி ஒரு ஆள் தர்றார இதை வாங்கலாமான்னு சொல்லி பராமரிக்கக்கூடியவருடைய பொருத்தம் இருக்கிறதா என்று பார்த்து விட்டு அந்த குழந்தையை வாங்குகிறது. நம்மளை பராமரிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அவனுடைய பொருத்தம் இருக்கிறதா என்று நாம் பார்ப்பதில்லை என்று நினைத்து நான் அழுகின்றேன் என்று இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வதை பார்க்கின்றோம். இப்படி பேணுதல் தான் மார்க்கத்தின் அடிப்படை, அதுதான் தீனினுடைய அழகு. அலட்சியம் செய்யக்கூடாது. பரவாயில்ல, இதுதானே. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஃபிக்ஹ் சட்டம் எழுதி வச்சாங்க. கொசு ஈ போன்றவைகள் தன்னுடைய நஜீஸ்லையும் உட்காரும், அங்க உட்கார்ந்துட்டு நம்முடைய ஆடையிலையும் உட்காரும். அப்ப அதை கழுவணுமா வேண்டாமா? அப்ப பார்க்க முடியாது. எனவே கழுவ தேவையில்லை, அது ஜாயிஸ் தான், மன்னிக்கப்படக்கூடிய அசுத்தம் தான், கழுவ வேண்டாம்னு ஃபிக்ஹ் எழுதிட்டாங்க. அவங்க ஆடையில் ஒரு கொசுவோ ஈயோ வந்து நின்றது. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதை கழுவுனாங்க. மாணவர்கள் கேட்டாங்க, நீங்க தான் கழுவ வேண்டாம்னு எழுதி வச்சிருக்கீங்களே, அப்ப ஏன் கழுவுறீங்க என்று சொன்ன பொழுது இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா சொன்னாங்க, தாலிக்க ஃபத்வாய, அது என்னுடைய ஃபத்வா, ஹாதா தக்குவாய, இது என்னுடைய தக்குவா என்றாங்களாம். இதுதான் பேணுதல். எந்த அளவுக்கு முயற்சி செய்ய முடியுமோ பேணுதலுக்கு, பொருள்படுத்தாம பரவாயில்ல, அந்த பரவாயில்லங்கிறதே கிடையாது. எந்த அளவுக்கு மஸ்ததாத்து முடிந்த அளவுக்கு பேணுதலை நாம் கையாளுவோமே ஆனால், அது வியாபாரமாக இருந்தாலும். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்துல ஒரு பெண் கஷ்டத்தில் ஒரு துணியை விற்க வந்தார்கள், 100 திருகம் தாங்க. இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா சொன்னாங்க, இது அதை விடவும் அதிகமாக பெறக்கூடிய தரமான ஒரு துணியா இருக்கு, நீங்க 100 ரூபா கேட்க 100 திருகம் கேட்கிறீங்களே என்று துணியை பற்றி கணிக்கக்கூடியவரை வரவழைத்து இது எவ்வளவுக்கு பெறும்னு பாருங்கன்னா 500 திருகம் பெறுது. அவங்க நினைச்சிருந்தா ஏமாத்தி இருக்கலாம், 100 திருகம் கேட்டாங்க கொடுத்துட்டு போயிருக்கலாம். இதுதான் பேணுதல் மிக்க வாழ்க்கை. இப்படி எல்லாவற்றிலும் பேணுதலை நாம் மேற்கொள்ளும் பொழுதுதான் நாம் அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஹதீபுல் அம்பியா என்று பெயரெடுத்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நாம் முதலில் சொன்னோமே பேச்சாளர், காரி, அந்த அடிப்படையில் உள்ள ஒரு உதாரணம். அவர்கள்தான் நபிமார்களிலேயே திறமையாக பேசக்கூடியவர்கள். அவர்கள் பயானை ஆரம்பிக்கும் பொழுது உமா தௌஃபீகி இல்லா பில்லா, என்னுடைய திறமையினால நான் பேசல, அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டுதான் பேசுறேன். என்னால் முடிந்த வரைக்கும் உங்களை நான் இஸ்லாஹின் பக்கம் அழைக்கின்றேன். எல்லா விவரம் தெரிந்த ஆலிம்கள் எல்லாம் பயானுக்கு முன்னால் அவங்க வாய் முணுமுணுக்கும், இந்த வார்த்தையை தான் சொல்லுவாங்க. எங்களுடைய திறமையினால நாங்க பேசல, அல்லாஹ் தான் பேச வைக்கிறான், அல்லாஹ் தான் அதை தௌஃபீக்கு செய்கிறான், அல்லாஹ் தான் அதை உங்களுடைய உள்ளத்தில் ஒட்ட வைக்கணும். என்னுடைய பேச்சு ஆற்றலினால் உங்களை ஒட்ட வைக்க முடியாது, அல்லாஹ்வுடைய தௌஃபீக்கு வேணும்.
இப்படி ஹதீபுல் அம்பியா என்று பெயரெடுத்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் வாழக்கூடிய காலத்தில் கலீமுல்லா என்று பெயரெடுத்தது மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வோடு பேசக்கூடியவர் என்ற சிறப்பு பட்டத்தை பெற்றவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். ஏன் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் வந்து தன்னுடைய மகளை அனுப்பி கூப்பிட்டு வர சொல்றாங்க. அப்ப திருமணமாகாத ஒரு பெண் அழைத்து விட்டு அவங்க முன்னால போகும்போது ஒரு பெண்ணுக்கு பின்னால் போவதை இவர்கள் வெட்கமுட்டார்கள். பேணுதல் இல்லை, ஒரு பொம்பளைக்கு பின்னால போறது நல்லதில்லை. எனவே நான் முன்னால போகிறேன், நீங்க பின்னால வந்து எங்க திரும்ப வேண்டுமோ அங்க ஒரு கல்லை போடுங்க, அங்க கூட நீங்க பேச வேண்டாம் என்ற அந்த ஒழுக்க மேம்பாட்டிற்காக மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கலீமுல்லாவாக ஆக்கினான் என்று தப்சீரினுடைய விரிவுரையில் நாம் பார்க்கின்றோம். அல்லாமா இப்னு சீரின் அவர்கள் கனவுலகன் பிதாமகன் விளக்கத்திற்கு, அவர்கள் பெரிய வியாபாரி, அவர்கள் ஆலிவ் ஆயில் பீப்பாவாக வந்து வியாபாரம் செய்வார்கள். அப்படி வியாபாரம் பீப்பாவில் ஆலிவ் ஆயில் வந்திருக்கிறது. திறந்து பார்க்கிறாங்க, ஒரு செத்த எலி உள்ள கிடக்கு. இவர்கள் கொண்டு போய் அது நஜீசா போயிடும், அது உடல் ஊதி விட்டு சொன்னால் நஜீசா போயிடும். திருப்பி கொடுத்தா அவங்க வாங்கிடுவாங்க, வாங்கிட்டு வேற பீப்பாவை கொடுப்பாங்க. அல்லாமா இப்னு சீரின் யோசிக்கிறாங்க, நாம இதை திருப்பி கொடுத்துட்டு அவர் நம்மளுக்கு வேற தருவார். ஆனால் அந்த வியாபாரி இந்த எலியை தூரத்துக்கு போட்டுட்டு இதை வேற ஒரு முஸ்லிம்களுக்கு வித்துருவார். அப்ப மற்ற முஸ்லிம்கள் பாதிக்கப்படும் என்று அனைத்து எண்ணெயையும் கீழே கொட்டினாங்க. அதனாலதான் வரலாற்றில் நிற்கிறாங்க. ஒரு சாதாரண வியாபாரி ஒரு இமாமாக மாறியதற்கு இந்த பேணுதல் தான். பிற முஸ்லிம்களுடைய நலனை நாடுதலும் அதில் இருக்கிறது, பேணுதலும் அதில் இருக்கின்றது என்பதை பார்க்கின்றோம். எனவே தீன் என்றாலே முசல்லாக்களில் முடங்குவதல்ல, நம்முடைய அனைத்து செயல்களிலேயும் பேணுதல் மிக்கதாக இருக்கும் பொழுது சோனத்தை நமக்கு இழுத்து விடப்படும். முத்தகீன்கள் அவர்கள் தான் முத்தகீன்கள். அல்லாஹ்வின் லிகாவை சந்தித்து விட்டு அல்லாஹ் தாலா தன் திருமறையிலே சொல்லும் பொழுது காஃபிர்களை நரகத்துக்கு இழுத்து செல்லுங்கள் என்று சொல்வான். சரிதான், அவங்க போக மாட்டாங்க. அடுத்த வசனத்தில் வசீகல்லதீன தக்கவ், முத்தகீன்களை சோனத்திற்கு இழுத்து செல்லுங்கள் சொல்லுவான். ஏன் சோனத்துக்கு சொன்ன உடனே ஓடி போயிட மாட்டோமா? நாங்க அல்லாஹ்வினுடைய லிகாவையும் ரிலாவையும் தான் நான் பொருத்தி அதைத்தான் விரும்பி நாங்க அமல் செய்தோமே தவிர சொர்க்கத்திற்கு பகரமாக நாங்க அமல் செய்யவில்லை. எனவே நாங்க சொர்க்கத்துக்கு வரமாட்டோன்றுவாங்க. குர்ஆன்ல வரக்கூடிய விஷயம் அல்லாஹ் கூறுவான், உஸ்லிஃபத்துல் ஜன்னத்தில் முத்தகீன், முத்தகீன்கள் அவங்க பக்கம் சொர்க்கத்தை இழுத்து வாருங்கள். மாஷரில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்முடைய அறிவுக்கு எட்டாத விஷயம், நம்மெல்லாம் குறுமதி படைத்தவர்கள் தான். எனவே இது குர்ஆனில் வரக்கூடிய சோனம் அவர்களின் பக்கம் இழுத்து வரப்படும். எனவே அமல்கள் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடி நாம் செய்யக்கூடிய அனைத்தும் அமல்கள் தான். பேசுவது, உண்ணுவது, உறங்குவது, உரையாடுவது, உறவாடுவது அனைத்தும் அமல்களாக ஆக்க முடியும் நம்முடைய எண்ணத்தால். எனவே அதிலே அல்லாஹ்வின் திருப்பொருத்தம் இருக்கிறதா என்பதை நாம் பேணுதலோடு இருப்போமே ஆனால் சோனம் நமக்கு இழுத்து வரப்படும். அப்படிப்பட்ட முத்தகீன்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.